நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் 9. வானதியும் யாராவது பார்த்தாங்களா என திரும்பி பார்த்துவிட்டு பயத்துடனே அங்கிருந்து சென்று விட்டாள். இவைனைத்தையும் பார்த்த ஆதி மீண்டும் குழப்பத்தில் கோவிலுக்குள் சென்றான். காவியா இறந்து போனதுக்கப்புறம் எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் நீதான் எல்லாமே கொடுத்த, வானதியையும் சேர்த்துதான் சொல்றேன். எனக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுத்துட்டு இவ்ளோ பெரிய இடிய தலையில் இறக்குறையே, இது உனக்கே நியாயமா என்று புலம்பினான். எல்லோரும் கோவிலுக்கு பல கஷ்டத்தோடு வந்தாலும் திரும்பி போகும்போது மன நிம்மதியோடு போவாங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை என்ற கவலையுடன் வீட்டிற்கு சென்றான். அங்கு அவளோ எதுவும் நடக்காதது போல் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த அவனுக்கு கோபம்தான் வந்தது. எதுக்காக இவங்க என்கிட்ட உண்மைய மறைக்கிறாங்க என்ற குழப்பத்தில் இருந்தான். அப்போது வானதி காஃபியை எடுத்துக்கொண்டு அவனிடம் கொடுக்க, ஆதியோ கோபத்தில் அந்த காபியை தட்டிவிட்டு உடனே வண்டியை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். அவளுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. எதுக்காக இவர் இப்படி நடந்துகிட்டாரு என்ற கவலையில் அனைத்தையும் சுத்தம் செய்துவிட்டு குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி முடித்துவிட்டு சோகமாய் இருந்தாள். ரொம்ப நேரம் சென்ற பிறகே அவன் வீட்டுக்கு வந்தான். வந்தவன் யாஷினி பாப்பாவிடம் சென்று, பாப்பா, நீயும் தம்பியும் சாப்பிட்டீங்களா? இல்லப்பா, அம்மா 10 நிமிஷத்துல செஞ்சிடுறேன்னு சொன்னாங்க. சரிம்மா, அப்பா உங்களுக்கு மசால் தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ சாப்பிடு, நான் தம்பிக்கு ஊட்டி விடுறேன் என சொல்லிவிட்டு சஞ்சய்க்கும் ஊட்டினான். இதை பார்த்த வானதிக்கோ கோபம் வந்தது. நான் தான் வீட்ல சமைச்சு வச்சிருக்கேன், எதுக்கு வெளியே போய் வாங்கிட்டு வந்து குழந்தைகளுக்கு ஊட்டி விடுறீங்க என்று சற்று கோபமாக தான் கேட்டாள். ஆனால் ஆதி எந்த பதிலும் சொல்லாமல் அவன் அறைக்கு சென்று விடுகிறான். மறுநாள் 3 வேளையும் சாப்பாடு வாங்கி வந்து குழந்தைகளுக்கு ஊட்ட, என்னாச்சு, எதுக்கு இப்படி செய்றீங்க என்று பொறுமையாக கேட்டாள். மீண்டும் அவன் எந்த பதிலையும் சொல்லவில்லை. அவன் இந்த மாதிரி செய்வது அவளுக்கு மிகவும் வேதனையை தந்தது. முதல் திருமணம் வாழ்க்கைதான் எனக்கு சரியாக அமையவில்லை, இந்த வாழ்க்கையாவது நிம்மதியை தரும் என்று நினைத்தேனே, இதுவும் எனக்கு வேதனையை கொடுக்கிறதே கடவுளே என வருத்தப்பட்டாள். வேகமாக சமையலறைக்குள் சென்றாள். எதுக்காக இவர் இப்படி செய்றாரு என்ற அதிர்ச்சியிலும் குழப்பத்திலும் புலம்பிக் கொண்டிருந்தாள். அப்போது ஆதித்யா அங்கு வர, என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு புலம்பிக்கிட்டு இருக்க? அதான் நான் தான் உங்களுக்கு கிட்ட கேட்கணும். நீங்க பாட்டுக்கு 2 நாளா வெளியில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறீங்க, நீங்களும் வீட்ல சாப்பிடறது இல்ல. எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்க என்னன்னா என்ன ஒரு மனுஷியாவே பார்க்க மாட்றீங்க. ஓஹோஹோ, நீங்க எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கீங்க. நான் செய்யறது தான் தப்பு, அப்படிதானே என்று அவன் கேட்கிறான். உடனே திடீர்னு நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? அதான் என்னோட கேள்வி. இப்போ என்ன, நான் ஏன் இப்படி செய்யறேன் அதானே? அவளும் ஆச்சரியமாய் பார்க்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்றதுக்காக குழந்தைய ஏதாவது செஞ்சிட்டா அதான் குழந்தைகளுக்கு சாப்பாட்டுல விஷம் வச்சிட போறேன்னு தான் வெளியிருந்து சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இதை கேட்ட அவளுக்கோ தலையில் இடி விழுந்தது போல அப்படியே உட்கார்ந்து விட்டாள். என்ன பேசுறீங்க நீங்க? குரல் நடுக்கத்துடன் பேச, நான் எப்படி, எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்ததும் இல்லை, வரவும் வராது. எதுக்காக இப்படி பேசுறீங்க? நாம கணவன் மனைவியா இன்னும் வாழவே ஆரம்பிக்கல. ஆனால் நீங்களே சொல்லி இருக்கீங்க, நீ எப்படி யாஷினி பாப்பாவுக்கு நல்ல அம்மாவா இருக்க, அதே மாதிரி நான் சஞ்சய்க்கு நல்ல அப்பாவா இருப்பேன். இப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ என்று அழுது கொண்டே கேட்க, அது வந்து என்று சொல்ல நினைத்தவன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விடுகிறான். அவன் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவான் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அழுது அழுது முகம் சிவந்திருக்க யாஷினியும் சஞ்சய் குட்டியும் அம்மா தூக்கம் வருதுமா என்று அவளிடம் சொல்கிறார்கள். கண்களை துடைத்தவள், தூக்கம் வருதா செல்ல குட்டிங்களா, சரி சரி இதோ அம்மா வந்துடுறேன் என்று பெட்டில் படுக்க வைத்து தூங்க வைத்தாள். பிறகு ஒரு முடிவும் எடுத்தாள். இனி ஒரு நிமிஷம் கூட நாம இங்க இருக்க கூடாது. எப்போ இப்படி ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்துச்சோ அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது சரியில்லை. தாத்தா பாட்டி இருந்த வீட்டில் வாடகைக்கு ஆள் இருந்ததால் அவரின் சொந்த அப்பா வீட்டில் வாடகைக்கு இருந்தவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்னாடிதான் காலி செய்திருந்தார்கள். உடனே இவள் ஒரு ஆட்டோ பிடித்து அந்த வீட்டிற்கு சென்றாள். அந்த வீட்டை சுத்தம் செய்து பாத்திரங்களை எடுத்து அடுக்கி வைத்திருந்தாள். அந்த சமயம் பார்த்து ஆதித்யா வீட்டுக்கு வந்தான். வந்தவன் வானதியை தேடினான். அப்போது யாஷினி பாப்பா மட்டும் எழுந்து விளையாடி கொண்டிருக்க அவன் நடந்ததை கேட்டான். அம்மா எங்கேயோ போனாங்க, இன்னும் வரலப்பா என்று குழந்தை சொன்னதுமே கோபம் தலைக்கேறியது.
அப்போ தினமும் இதான் நடக்குதா என்று தவறாக நினைத்து கொண்டான். சிறிது நேரம் கழித்து வந்தவள் குழந்தைகளை பார்க்க சென்றான். அவன் மீண்டும் கடையில் வாங்கிய உணவை ஊட்டிக் கொண்டிருந்தான். அவள் எதுவும் பேசாமல் அவளறைக்குள் சென்று விட்டாள். சாப்பிட்டு முடித்த அரை மணி நேரத்தில் குழந்தைகள் தூங்கியது.
அவனோட அறையில் படுக்க வைத்துவிட்டு அவள் என்ன செய்கிறாள் என்று பார்க்க சென்றான். அப்போது வானதியோ பாட்டியின் போட்டோவை கையில் வைத்தபடி அழுது கொண்டிருந்தாள். உடனே யாஷினி அழும் சத்தம் கேட்டவள் எழுந்து நிற்க அப்போது அவனோ என் குழந்தைய பாத்துக்க எனக்கு தெரியும் என சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்று விடுகிறான். அவள் அறையை விட்டு வெளியே வந்தவள் அவனை ஒரு பார்த்தபடி நான் இங்கே இருந்து போயிடுறேன் சட்டென்று அவனோ அதான் உங்களுக்கு விருப்பம் என்றால் தாராளமா போயிடுங்க. சரிங்க, நீங்க ஏன் இப்போ இப்படி பேசுறீங்கன்னு தெரியல, பரவாயில்ல, நாங்க உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல, இவ்வளவு நாள் எங்களை அக்கறையா பாத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி என சொல்லிவிட்டு சஞ்சயை தூக்கி கொண்டு அங்கிருந்து சென்று விடுகிறாள். போயிடுங்க என்று சொன்னதுமே அவள் சென்று விடுவாள் என்று இவன் எதிர்பார்க்கவில்லை. அங்கு அவளோ ஆட்டோவில் ஏறியவள் வழி முழுக்க அழுது கொண்டே சென்றாள். நான் அப்படி என்ன தவறு செஞ்சுட்டேன்னு இவர் என்கிட்ட இப்படி பேசுறாரு என்று வருத்தப்பட்டாள். போகும் வழியில் 2 இட்லி மட்டும் குழந்தைக்கு வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தாள். அப்போது நேரம் 10 மணியை கடந்திருக்க குழந்தைக்கு மட்டும் உணவை ஊட்டிவிட்டு அவனை தூங்க வைத்தாள். அவளால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. அங்கு அவனோ நான் தப்பு பண்ணிட்டேன், அவன் யாருன்னு கேட்டிருக்கணும், அதை விட்டுட்டு இப்படி தப்பு பண்ணிட்டனே என்று அவன் அவனையே திட்டிக் கொண்டிருந்தான். மனம் கேட்காமல் அவள் சென்ற வழியிலேயே சென்றான். காரணம் பாட்டிக்கு செய்து கொடுத்த சத்தியம் என்று கூட சொல்லலாம். அப்போது அவள் பத்திரமாக இருப்பதை பார்த்தவன் நிம்மதியாக வீட்டிற்கு வந்தான். குழந்தை யாஷினி எழாமல் இருப்பதை பார்த்தவனுக்கு நிம்மதியாய் இருந்தது. குழந்தை பக்கத்திலேயே படுத்தவன் உறக்கமின்றி தவித்தான். பொழுதும் விடிந்தது. யாஷினி பாப்பவோ அம்மா எங்க, என்னோட தம்பி எங்கே என்று கேட்டு அழுது அடம்பிடித்தது. எவ்வளவோ சமாதானம் செய்ய முயற்சி செய்தான், எந்த பலனும் இல்லை. நீண்ட நேரத்திற்கு பிறகு பாப்பா ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அம்மாவும் தம்பியும் இங்குதான் இருப்பாங்க என்று சொல்லிவிட்டு ஒரு வாளியாக குழந்தையை சமாதானம் செய்து ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வானதியை பார்க்க சென்றான். வானதி குழந்தை எழுந்துவதற்கு முன் அனைத்து வேலையையும் செய்துவிட்டு சஞ்சயை ஸ்கூலுக்கு கிளப்பினாள். அப்போது அங்கு வந்த ஒருத்தர், வானதிமா நீ இங்குதான் இருக்கியா, இந்தாமா வீட்டு வாடகை பணம் என்று 7000 ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு சென்றான். அந்த பணம் அவளுக்கு பெரிதும் உதவியது. வாரங்களும் சென்றது. யாஷினிக்கு வானதியின் ஞாபகம் வர தினமும் அடம் பிடித்து அழுதது. இதனால் குழந்தைக்கும் காய்ச்சல் வந்தது. அவனாலும் சஞ்சய் குட்டியை தூக்கி கொஞ்சமல் இருக்க முடியவில்லை. அப்போதுதான் ஆதியின் மரமண்டைக்கு உரைத்தது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஒரு வாரத்திற்கு பிறகுதான் அவளை பார்க்க சென்றான். வீடு பூட்டியிருந்தது. அதை பார்த்தவனுக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ஒரு நிமிடம் யோசித்தவன் வீட்டு வாசலில் கோலம் போட்டிருப்பதை பார்த்தான். கண்டிப்பா இங்க எங்கேயாச்சும் தான் போயிருப்பாள் என திருப்தியடைந்தான். இருந்தாலும் பக்கத்து வீட்டில் இருக்கும் பெண்ணிடம், இந்த வீட்டில் இருந்த பொண்ணும் குழந்தையும் எங்கு போயிருக்காங்க என்று கேட்டாள். குழந்தையை இங்க பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க, குழந்தைய வில போயிருப்பாங்க என்று சொன்னதுமே, அட ஆமாம், சஞ்சய் குட்டி LKG சேர்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தனே, இந்த பிரச்சனையில் அதை மறந்துட்டேன். இனி தாமதிக்க கூடாது, வானதி கிட்ட மன்னிப்பு கேட்டு சமாதானம் படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் என்று ஸ்கூலுக்கு சென்றான். அங்கு அவளோ குழந்தையை ஸ்கூல்ல விட்டதற்கு பிறகு கடை தெருவிற்கு நடந்து வந்தாள் காய்கறிகள் வாங்குவதற்காக. அப்போது ஒருவன் கையை பிடித்து இழுத்தான். என்ன, நான் சொன்னதை யோசிச்சு பாத்தியா இல்லையா? ஏய், நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது, உன்னால முடிஞ்சத பாத்துக்கோ என்று அவனிடம் கோபமாக சொல்லிவிட்டு செல்லும்போது மீண்டும் வேகமாக அவளின் கைகளை பிடித்து இழுக்க நிலை தடுமாறி அவன் மீது விழுந்தான். அதே சமயம் ஆதியும் அங்கு வர இந்த சம்பவத்தை பார்த்தவனுக்கு ச்ச, இவள் இவ்ளோ கேவலமானவளா என்று கோபத்தில் வேகமாக வீட்டிற்கு வந்தவன் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் உடைத்து போட்டான். அங்கு அவளோ அவனின் கன்னத்தில் பளாரென்று ஒரு அறை கொடுத்தாள். ஏய், என்னையே அடிச்சிட்ட, உன்னை என்ன பண்றான்னு பாரு என்று அவன் கத்தினான். உடனே சுற்றி இருந்தவர்கள், என்ன ஆச்சுமா, இவன் உன்கிட்ட பிரச்சனை பண்றானா டேய் என்று அதட்ட அவன் அங்கிருந்து சென்று விடுகிறான். வானதியோ, ஒண்ணும் இல்லைங்க, நான் பாத்துக்கிறேன் என்று வீட்டிற்கு வந்தாள். மார்க்கெட்டில் நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருந்தாள். அங்கு அவன் அனைத்து பொருட்களையும் போட்டு உடைப்பதை வீட்டிற்கு வந்த சுமிதா பார்த்தாள். அண்ணா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி செய்யறீங்க, வானதி எங்க? அவளின் பெயரை கேட்டவனுக்கு இன்னும் கோபம் அதிகரித்தது. அவளோட பேரை சொல்லாத என்று கத்திவிட்டு ஆபீசருக்கு சென்றான்.
பயந்து போன சுமித்ராவோ ஏதோ பெரிய பிரச்சனை என்று தன் கணவன் அருணுக்கு போன் செய்து தகவலை சொன்னாள். ஆபீஸில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மீட்டிங் ஏற்பாடு செய்திருப்பதை மறந்து மீண்டும் வீட்டிற்கு கிளம்பி வந்துவிட்டான். அவனால் நிம்மதியாய் இருக்க முடியவில்லை. இந்த காரணத்தால் நிறைய நஷ்டமும் ஏற்பட்டது. இந்த மொத்த கோபமும் வானதியின் மேல் அதிகரித்தது. அப்போது அருண் மற்றும் சுமித்ரா அங்கு வந்தார்கள். சுமி, டீ எடுத்துட்டு வா, இத உங்க அண்ணா கிட்ட நீயே கொடு. ஐயோ, நான் கொடுக்கல, உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்களே கொடுங்க. இதை கேட்ட ஆதியோ, சாரி சுமித்ரா, அவ மேலிருந்த கோபத்தை அப்படியே உம்மேல காட்டிட்டேன், மன்னிச்சிடுமா. ஐயோ அண்ணா, அதெல்லாம் பரவால்ல, விடுங்க. உடனே அருண், வானதி எங்க? உனக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை சொன்னாதானே தெரியும். டேய், அவளை பத்தி எதுவும் கேட்காதடா, எவ்வளவு கேடு கெட்டவளா இருக்கா. டேய் போதும் நிறுத்து, உன் இஷ்டத்துக்கு பேசாத. அப்படி என்ன தப்பு செஞ்சாங்கன்னு நீ இவ்வளவு மோசமா பேசுற என்று கோபமாய் அவன் கேட்க, ஆதி மார்க்கெட்டில் நடந்த விஷயத்தை சொன்னான். இதை எப்படி நம்பாம இருக்கிறது? என் இடத்துல நீ இருந்திருந்தா என்ன செய்திருப்ப அருண் என்று கண் கலங்கினான். போதும் நிறுத்துடா, கண்டிப்பா சொல்றேன், வானதி அப்படிப்பட்ட பொண்ணில்ல.
ஆமாம், ரொம்ப நல்லவள். இரவு 10 மணிக்கு குழந்தையை தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறாவளை என்று கோபத்தில் பல்லை கடித்தான். ச்ச, நீ என்ன வார்த்தை சொல்லியிருந்தா வருத்தப்பட்டு நைட்டு 10 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்க என்று அருண் வானதியின் பக்கமிருந்த நியாயத்தை சொன்னான். அண்ணா, ஏன் இப்படி செஞ்சீங்க? எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசியிருக்க கூடாதா? சுமி, மா, நீயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. சரிங்க அண்ணா, நீங்க என்ன சொன்னீங்க? எதனால அவங்க வீட்டை விட்டு போனாங்க என்று பொறுமையாக கேட்டாள். அவன் நடந்ததை சொன்னான். போடா அறிவு கெட்டவனே, உன்கிட்ட எதையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. உன் பொண்ணு இன்னைக்கு காய்ச்சலால் படுத்திருக்காதானே, அதுக்கு என்ன காரணம் என்று தெரியுமா? அவனும் பதில் எதுவும் பேசாமல் நின்றான். அண்ணா, நீங்க ஏன் புரிஞ்சுக்காம பேசுறீங்க? உங்களையும் என்னையும் சேர்த்து வச்சு இந்த ஊரு பேசும்போது நமக்கு எவ்வளவு வலிச்சது. அதையே தான் நீங்க வானதிக்கு இப்போ கொடுக்கறீங்க. ஒரு முறை வானதி கிட்ட நேரடியா ஒருத்தர் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து தப்பா சொன்னாங்க. வானதி அதை எதையுமே நம்பாமல் கோபமா சண்டை போட்டுட்டு வந்துட்டாள். அப்போ நானும் அங்கதான் இருந்தேன். அது வானதிக்கே தெரியாது. இத பத்தி ஒரு வார்த்தையாச்சும் உங்ககிட்ட இல்ல என்கிட்டயாவது கேட்டிருப்பாங்களா? கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அவனோ ஒரு நிமிடம் அமைதியாய் நின்றான். வாங்க அண்ணா, வானதிய பார்த்து பேசிட்டு வந்துடலாம் என்று ஆதியை அழைத்தாள். வேணாமா, எனக்கு வர விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டு அவனும் சென்றான். அருண் மற்றும் சுமித்ராவுக்கு மனசு கேட்கவில்லை. என்னங்க, நான் வானதிய பார்த்து பேசிட்டு வரேன் என்று வானதி இருக்கும் வீட்டை அடைந்தாள். வீட்டு வாசலில் நின்று உள்ளே வரலாமா என்று கேட்டாள். அண்ணி, வாங்க வந்து உட்காருங்க. இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். வேணாம் வானதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பேசலாம், 5 நிமிஷத்துல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். சரிம்மா, நான் கை கால் முகம் கழுவிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு பாத்ரூமிற்கு சென்றாள். டீ எடுத்து வந்து டேபிள் மேல் வைத்தாள். அப்போது சுமித்ராவுக்கு வைத்திருந்த டீ கப்பை ஒருவன் எடுத்தான். அவளும் அதிர்ச்சியில் இருந்தாள். என்ன வானதி, யோசிச்சு பாத்தியா? ஏய், உன்னை யார் இங்க வர சொன்னது? சுமித்ராவும் ஆணின் குரல் கேட்டு எட்டி பார்த்தாள். என்ன, யார் இங்க வர வேண்டான்னு சொல்ல முடியும்? எனக்கில்லாத உரிமையா? என்ன உரிமை? யார் கொடுத்தது? யார் கொடுக்கணும்? உன்னை அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன். ஏய், மரியாதையா பேசு. உன் பத்தினி வேஷம் கழஞ்சு உன் இரண்டாவது புருஷனும் துரத்தி விட்டுட்டானா என்று நக்கலாக சிரித்தான். ஏய், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்ன டீ ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்க? என்ன பிரச்சனை உனக்கும் உன் இரண்டாவது புருஷனுக்கும்? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சரி, நான் கேட்ட விஷயம் என்னாச்சு? அது நடக்கவே நடக்காது. உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்கோ. அப்படியா? உன்னோட உசிரா நினைக்கிற உன் பையனை ஏதாச்சும் செஞ்சாதான் நீ அடங்குவ. சரி, அதுவா இதுவா என்று முடிவு பண்ணிட்டு சீக்கிரம் சொல்லு செல்லம் என்று சொல்லிவிட்டு அவனும் சென்றான். அப்போதுதான்
சுமித்ரா அவள் அருகில் வந்து நின்றாள். ஓடிச் சென்று அவளை கட்டி அணைத்து அழுதாள். என்ன ஆச்சு வானதி, யார் இவன் என்று கேட்க பதில் சொல்ல முடியாமல் அமைதியாய் நின்றாள். யார் அவன்? அடுத்து வரும் பதிவில் பார்க்கலாம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேண்டும் என்று கமெண்டில் சொல்லுங்க. நன்றி.